எந்த விழாவாக இருந்தாலும் குடும்பத்தை கூட்டிகிட்டு போகணும். குடும்பத்தை கூட்டிகிட்டு போனால் தான் இது மாமன் பிள்ளை, இது மச்சான் பிள்ளை, இது அத்தை பிள்ளை, மாமன் பிள்ளை தெரியும். எதுவுமே செய்யாமல் நம்ம போய் போனோமா மையம் செஞ்சோமா. நல்ல காரியமாக இருந்தாலும் கெட்ட காரியமாக இருந்தாலும் பைக்கில் போகிறோம், ஒரு மணி நேரம் நிற்கிறோம். போனவொடனே என்ன கேட்குறான்? எப்படி இறந்தார்? இப்படி தான் இருந்தார். அடைச்சான எப்போ எடுக்கிறாங்க? எப்போ எடுக்கிறாங்க அவனை? முடிஞ்சா மூணாவது நிமிஷம் புறப்பட்டு போயிடுறான் நம்மால். கடைசி வரைக்கும் ஒரு ஆள் கூட வர்றது கிடையாது. அதில் குறிப்பிட்ட நபர் அந்த தொப்புள் கொடியில் ரத்த சொந்தம்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க மட்டும்தான் 10 பேர் இடுகாட்டு வரைக்கும் போகிறான். மற்றபடி நம்ம ஆளுங்க யாரும் வர்றதே கிடையாது. எப்படி சொந்தம் உருவாகும்? சொந்தம் எப்படி உருவாகும்? கடைசி வரைக்கும் நின்று பார்த்தா சொந்தம் உருவாகும். ஒரு விசேஷம் வச்சா 2 நாளைக்கு முன்னாடி வர்றவன் தான் சொந்தம். விசேஷம் முடிஞ்சு 2 நாள் சென்று போகிறான் பாருங்க, அவன் தான் சொந்தம். வந்து முயற்சிச்சுட்டு போகிறான், அவன் சொந்தமே கிடையாது. சோத்துக்கு நம்மளுக்கு காசு கொடுத்து ஹோட்டலில் சாப்பிட தான் வந்திருக்கான் அவன். நல்லது கெட்டது அவன் கலந்துக்கிறதே கிடையாது. அதே நிலை தான் இந்த 10 கிராமத்தில் எல்லா இடத்துலையுமே நடக்குது. அதை நம்ம கட்டுப்பாக கொண்டு வரணும். அந்த ULG தான். இப்போ ULG 7ஆம் ஆண்டினுடைய தொடக்க விழா. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, மொத்தத்தில் வந்து தொலைநோக்கு பார்வை நம்மள்ட்ட கிடையாது. குறுகிய வட்டத்துக்குள்ளேயே உட்காந்துருக்கோம் பூரா பேரும். நம்ம உண்டு, நம்ம குடும்பம் உண்டு, நம்ம பிள்ளைங்க உண்டு, புருஷன் உண்டு. அப்படி வாழக்கூடாது. அப்படி வாழ்ந்தால் இந்த 10 கிராமத்துடைய சொந்தங்கள் சுத்தமாக இல்லாமல் போயிடும். இதில் என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பிள்ளைங்களுக்கு இன்றைக்கி பொண்ணு கிடையாது, மாப்பிள்ளையும் கிடையாது. காரணம் என்ன? சரியான பந்தங்கள் இல்லாமல் போயிடுச்சு, சொந்தங்கள் இல்லாமல் போயிடுச்சு, இரத்த உறவுகள் இல்லாமல் போயிடுச்சு. இதுதான் காரணம். இப்போ நம்ம பையன் வந்து எல்லா இடத்துலையும் போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எல்லா ஊர்லேயும் கல்யாணம் பண்ணுறாங்க. நம்ம பொண்ணை வந்து யாருக்கோ கொடுக்குறோம், அறிமுகமே இல்லாதவங்கள்ட்ட அந்த பொண்ணை கொடுக்குறோம். ஏன் கொடுக்குறோம்? இதுக்கு நான் என்ன பண்ணுறேன்னா, என்னுடைய தாழ்மையான கருத்து, இந்த 10 கிராமத்தை சேர்ந்தவங்க அத்தனை பேரும் ஒரு மேரேஜ் பீரோ வைங்க. ஒரு மேரேஜ் பீரோ, மணமகள் மணமகன் கண்டிப்பாக தேவை. இந்த சம்மந்தத்தை இந்த 10 ஊருக்குள்ளே கொண்டு வரலாம். இந்த 10 ஊர்களை கொண்டு வந்தால் சொந்தம் நெருங்கும். இப்போ நீங்கள் இதில் உக்காந்துருக்கிறதுல எனக்கு யாருமே தெரியாது. இப்போ என்னைய உங்களுக்கு தெரியுது இல்லையா, உங்களை யாருமே எனக்கு தெரியாது. சரிங்களா? நான் உத்தரில் வந்து இப்போ 3 சம்மந்தம் பண்ணியிருக்கேன். என் மகள் அந்த ஊரெலாம் கட்டி கொடுத்துருக்கேன், என் தங்கச்சி அந்த ஊரெலாம் கட்டி கொடுத்துருக்கேன், என் தம்பி அந்த ஊரில் தான் பொண்ணு எடுத்திருக்கேன். என்னைய தெரியுமா உங்களுக்கு? தெரியாது. யாரோ ஒருத்தர் வந்து பேசுகிறாரு அப்படிதான். காரணம் என்ன? நம்ம யாரையும் கூட்டிக் கொண்டு சொந்தம்னு சொல்கிறதே இல்லை. போனோமா, மொய்யை செஞ்சோமா, வந்தோமா, இதே கணக்கில் தான் ஓடிக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த மேரேஜ் பீரோ அனுபவம் செயல்படணும். ஒரு 10 கிராமத்துக்குள்ளே மேரேஜ் பீரோ, பொண்ணு வேணுமா மாப்பிள்ளை வேணுமா நம்மளுக்குள்ளே தேர்ந்தெடுத்துக்கணும். இது போக இந்த 10 கிராமத்தில் உள்ளவங்க அனைத்து துறையிலையும் வேலை பார்க்குறாங்க. ஒரு துறை கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து துறையும் இந்த 10 கிராமத்தில் உள்ளவங்க நம்மளுடைய தொப்புள் கொடி சொந்தங்கள் வேலை பார்க்குறாங்க. வரக்கூடிய இளைஞர்களும் அரசு அதிகாரிகள் ஆக போகிறாங்க, இருக்கிறவங்களும் அரசு அதிகாரியாக இருக்காங்க, வேலை பார்த்து முடித்தவங்களும் இருக்காங்க. இன்றைக்கி கிட்டத்தட்ட நான் ராமநாதபுரத்துக்கு 46 வருஷம் ஆகுது. எனக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஆரம்ப காலத்தில் ராமநாதபுரத்துக்கு உத்தன்லாகலேருந்து வந்தது சேதுத்தேர்னு சொல்லுவாங்க.
எனக்கு தெரிஞ்சு சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி யார் வந்தாங்கன்னு தெரியல. கிட்டத்தட்ட 55-60 வருஷமாக நம்ம சமுதாய ஆட்கள் பூரா இந்த ஊரில் வந்து கூலி வேலை பார்த்தாங்க. அதுக்கப்புறம் வேலைக்கு போனாங்க. எல்லா பொறுப்புலையும் எல்லாருமே இருக்காங்க. ஆனால் ULG சங்கம் ரொம்ப சிரமப்பட்டு இந்த சங்கத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி செலவு கிட்டத்தட்ட 60-70,000 ஆகிருக்கும் இந்த யூஎல்ஜிக்கு. 100 ரூபா டொனேஷன் கேட்டால் கொடுத்துடலாம். ஆனால் எந்த செயல்பாடு செய்ய முடியல. நிர்வாகிகள் என்ன பண்ணுவான்? நிர்வாகிகளுக்கு வந்து தம்பி கூட உறுதுணையாக வந்து உறுப்பினர் இருப்பாங்க. இந்த 10 கிராமத்தை சேர்ந்தவங்களும் இருக்கணும். அதில் இன்றைக்கி தம்பி வந்து நத்தத்தினுடைய பிரசிடண்ட்டு போத்தி வந்திருக்காங்க. ரெண்டாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. காரணம் என்ன? எப்படி தேர்ந்தெடுத்தாங்க? நல்ல முறையில் செயல்பட்டதுனால தான் அவரை தேர்ந்தெடுத்திருக்காங்க. இல்லை தேர்ந்தெடுக்க மாட்டாங்க. அது மாதிரி நம்மளுடைய இரத்த சொந்தம் தொப்புள் சொந்தத்துக்கும் உதவுகின்ற எண்ணங்கள் வேணும். பணம் வேண்டாம், உடல் உழைப்பு, வழியை காமி. ராமேஸ்வரம் போகிறதுக்கு வழி என்ன இதான் காமி, தேவக்கோட்டை போகிறதுக்கு காரைக்குடி போய் தான் வழின்னு காமி. எந்த வழியுமே காமிக்க ஏன் உட்காந்துருக்கீங்க? அப்புறம் எப்படி சங்கம் எப்படி வளரும்? இந்த சமுதாயம் எப்படி வளரும்? இந்த 10 கிராமத்து மக்கள் எப்போ வளருவாங்க? வளர மாட்டாங்க. நம்ம கற்றுக்கிட்டே தெரிய வேண்டியதான். இது மாதிரி 10 கூட்டம் போட்டாலும் நடக்காது. மொத்தம் சொல்கிறேன், வரக்கூடிய இளைஞர்களும் இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் இருக்கக்கூடிய அரசு நிர்வாகிகளும் உதவி பண்ணால் கண்டிப்பாக இந்த 10 கிராமம் என்ன இது மாதிரி இந்த 10 கிராமங்கிறது இன்றைக்கி தான் தெரியும் எனக்கு. ஆனால் தெரியும் ரொம்ப காலமாக. ஆனால் உருப்படியாக இன்றைக்கி தான் தெரியுது. காரணம் என்ன? தெரியாமையே வாழ்ந்துட்டேன். எங்கள் அப்பனுங்க சொல்லலை, எங்கள் ஆத்தாவும் சொல்லலை, நானாக சம்மந்தம் பண்ணேன். உத்தனில் மகளை கட்டி கொடுத்தேன், என் தங்கச்சியை கட்டி கொடுத்தேன், ஒரு பொண்ணை அங்கேருந்து எடுத்தேன். அதனால் மரியாதைக்குரிய பெரியவர்களே, எல்லாருமே ஒரே ரத்தம், ஒரே தொப்புள் கொடி உறவு. இப்படி இருந்தால் இந்த UL சங்கத்தை வளர்ச்சிக்கு நல்லாயிருக்கும். அதில் முழு ஒத்துழைப்போட நான் கொடுப்பேன். நாங்கள் உழைக்க தயார் நிலையில் இருக்கோம். வணக்கம், நன்றி.